எது செய்யலாம், செய்யக்கூடாது.
ம்.
செய்யக்கூடாதுன்றது, நீங்கள் உங்கள் பணத்தை பத்திரமா போடுறீங்க. இது ரொம்ப ஒவ்வொருத்தரும் சிக்கனம்ன்ற பேரில் வைக்கிறது இல்லையா? அதனால் எங்கே நீங்கள் பணம் கட்டினாலும் அதற்கு உண்டான பாஸ்புக் அந்த கடையில் என்ட்ரி போட்டு அதுக்கு பில்லு வாங்கிக்கோங்க, ரெசிப்ட் வாங்கிக்கோங்க.
ம்.
பாஸ்புக் இருக்கும், பாஸ்புக்கில் என்ட்ரி போட்டு வாங்கிக்கோங்க. இல்லை டிஜிட்டல் பாஸ்புக்காக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஆப் கொடுத்துருவாங்க, அதில் போயிட்டு நீங்கள் பார்த்துக்குங்க, செக் பண்ணிக்கோங்க. வித்தவுட் எதுவுமே இல்லாமல் சும்மா அப்படின்னு பண்ணிட்டு வர்றது, அது அந்த மாதிரி அவ என்டர்டெயின் பண்ணாதீங்க.
ஓகே.
சில இடத்துல பார்த்தீங்கன்னா, நான் நோட் பண்ணி வச்சுக்கிறேன், நீங்கள் போங்க அப்படின்னு ஒரு டைரியில் நோட் பண்ணி வச்சுப்பாங்க. அந்த மாதிரிலாம் வேணாம். பாஸ்புக் மாதிரி போட்டு அதில் நீங்கள் வைக்கிறதா நாளைக்கு என்றைக்கா இருந்தாலும் உங்களுக்கு ஒரு ப்ரூஃப். மாதம் தவறாமல் கட்டுங்க. ஏன்னா சில டைம் க கட்டிகிட்டே வருவாங்க, ரெண்டு மூணு மாதம் கேப் விட்ருவாங்க, அப்புறம் அது காலாவதி ஆகிடும். அப்படி காலாவதி ஆகிடுச்சின்னா நீங்கள் திருப்பி தொடர முடியாது அந்த சீட்டு. நீங்கள் ஒரு ஏழு எட்டு மாதம் கட்டியிருப்பீங்க, கட்டிட்டு ஒரு மூணு மாதம் கேப் விட்டுட்டீங்க அப்படின்னா இது வரைக்கும் கட்டின இது வந்து அமௌண்ட்டு நீங்கள் எடுத்துக்கலாம், அந்த வெயிட்டாக கன்வெர்ட் ஆகிருக்கும்ல, அதனுடைய மதிப்பு பலன் உங்களுக்கு கிடைக்காம போயிடும். அதனால் அதை மைண்டில் ஸ்ட்ராங்காக வச்சுக்கிட்டு ஃபுல்லாகவே அந்த பீரியட் எவ்வளவோ நம்மளதில் இந்த பணம் அப்படின்னு எடுத்து வச்சிடணும்.